வணக்கம். இதை நம்ம வந்து அ- நகலூர் வில்லேஜில் இருக்கோம். இங்கே மாரியப்பன் விவசாய ஒரு தோட்டத்தில் இருக்கோம். இவர் வந்து பதினஞ்சு வருஷமாக பஞ்சகாவியம் தயாரிச்சிட்டு இருக்காரு. அது எப்படி எப்படி செய்முறைன்னு பார்ப்போம். ஆம், மாட்டு சாணம் அஞ்சு கிலோ, மா- மாட்டு யூரின் வந்து அஞ்சு லிட்ரு, இதை வந்து கரைச்சி வச்சுக்கணும். பச்சை பால் வந்து மூணு லிட்ரு, தயிர் மூணு லிட்ரு, இது தனித்தனியாக புளிக்க வச்சுக்கணும். ஒரு பதினஞ்சு நாள் கழித்து இது நாலையும் கலந்து அதோட ம்- நெய் அரை லிட்ரு, கருப்பட்டி மூணு கிலோ, அது க அதையும் சேர்த்து கலந்து பதினஞ்சு நாள் அதுக்கப்புறம் திரும்பி ஊற வைக்கணும். அது தினைக்கும் வந்து நம்ம வந்து மூணு நாலு வாட்டி கலக்கி விடணும். இது எதுக்காகனா கலந்து விடணும். இது எதுக்காகனா அஹ் கட்டிப்படாமல் இருக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து நம்ம பது பத்து லிட்டருக்கு ஓ அரை லிட்ரு பஞ்சகாவியம் சேர்த்து பயிர்களுக்கு ஸ்ப்ரே பண்ணலாம். இவர் வந்து வாழைக்கு ஸ்ப்ரே பண்ணி. மாரியப்பன் விவசாயி வந்து மூணு வருஷமாக மீன் அமிலம் தயாரிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. அது தயாரிக்கிறது எப்படின்னு பார்ப்போம். ஒரு கிலோ மீன், ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை. எ- ஒரு கிலோ மீனுங்கிறது மீன் வந்து எ- எல்லா வகையான மீனும் இதுக்கு யு- பயன்படுத்தலாம். அஹ் மீனை வந்து ஃபஸ்ட்டு வந்து நல்லா கொத்தி ட்ரம்மில் போட்டுறணும். அப்புறம் நாட்டு சர்க்கரை சேர்த்து காற்று போகாத அளவுக்கு க- மூடி வச்சு பதினஞ்சு நாள் கழித்து இரநூறு கிராம் அஹ், பேரிச்சம்பழம் சேர்த்து அஹ், பேரிச்சம்பழத்தையும் நல்லா கொத்தி போட்டுறணும். ஆஹ் பத்து நாள் கழித்து பத்து பத்து லிட்டர் தண்ணியில் வந்து ஐம்பது எம்எல் மீ மீனமிலம் சேர்த்து பயிர்களுக்கு ஸ்ப்ரே பண்ணலாம். ஐம்பது எம்எல் மீன் அமிலம் அதிகமாக அடித்தோன்னா பயிர் வாடல் ஏற்படுது. அதனால அளவாக பயன்படுத்துறது நல்லது. இவர் வாழைக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்காரு.